Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து முளைக்கட்டிய ராகி வச்சு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. இது வந்து ஆறு மாத குழந்தைங்களுக்கு இந்த ரெசிபி. இன்னொரு ரெசிபி பார்த்திங்கன்னா ஒன் இயர்க்கு அப்புறம் உள்ள பேபிஸ்க்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு ராகி எடுத்துருக்கேங்க. அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு ராகியில் வந்து அதிகமாக தூசு இருக்கும், அதனால் நல்லா வந்து தெளிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தண்ணி ஊற்றினா ராகி வந்து நல்லா தெளிவாக இருக்கணுங்க. அந்தளவுக்கு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாங்க, நம்மளுக்கு மாவு வந்து புளிச்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியும் நம்ம நல்லா அலசி எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு காட்டன் டவல் போட்டு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக சுற்றி எடுத்துக்கலாங்க. ரொம்ப டைட்டாக வந்து நீங்கள் அழுத்தி எடுத்துட வேணாம், நம்மளுக்கு வந்து முளைப்பு வந்து வராது. டைட்டாக இருக்கும்போது நம்ம லைட்டாக சுற்றி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா வடிச்சிருங்க. இந்த மாதிரி லைட்டாக சுற்றி விட்ட மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை வந்து உங்களுக்கு காற்று வர மாதிரி ஜன்னல் பகுதி இருந்துச்சுன்னா அந்த பகுதியில் கூட நீங்கள் கட்டி வச்சிடலாங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் வைக்கிறேன். மேலே இந்த மாதிரி நல்லா வடிக்கிறத வச்சு மூடி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு அதில் ஹோல்ஸ் நிறையா இருக்கும், காற்று வந்து நல்லா போகும். அப்போ தான் நம்மளுக்கு முளைப்பு வரும். இதை வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு நாள் நீங்கள் வந்து முளைக்கட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு நாள் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த நாள் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சு தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. லைட்டாக, அதிகமாக தெளிக்க வேணாம். அப்போ தான் நம்மளுக்கு முளைப்பு வந்து நல்லா வரும். இப்போ பாருங்கள், ரெண்டு நாள் கழித்து ராகி வந்து எந்த அளவுக்கு நல்லா முளைச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி முளைக்கட்டி வச்சு ராகி மாவாக கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை வந்து நல்லா வறுத்துட்டு நீங்கள் மாவாக அரைச்சி எடுத்து கூட வச்சுக்கலாம். நம்ம வந்து சப்பாத்தி சுடுறதுக்கு இல்லைன்னா ராகி களி செய்கிறதுக்கு அந்த மாதிரி கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பேட்சாக ஒரே இதில் நம்ம அரைச்சி எடுக்க முடியாது. இப்போ இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து நம்ம இந்த மாதிரி வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துடலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு வடிஞ்சு வந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ திரும்ப ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு காட்டன் டவலை நல்லா இறுக்கமாக கட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஊற்றி எடுக்க முடியும். ஊற்றினதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்து எடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இல்லைன்னா அந்த ராகியோட பால் வந்து எல்லாமே உள்ளே போயிடும். கொஞ்சம் இது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து எடுத்துக்கோங்க.
இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு துணி போட்டு நல்லா கட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ஒன் ஹவர் வந்து விட்டுருங்க. நம்மளுக்கு தண்ணி வந்து நல்லா வடிஞ்சு வரணும். ஏதாவது இந்த மாதிரி ஹேங்கர்லாம் மாட்டி விட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒன் ஹவரில் தண்ணி வந்து நல்லா வடிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணி எல்லாமே நம்மளுக்கு வடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு ராகி பால் மட்டும்தான் உள்ளே இருக்கும். அதாவது ராகி மாவு வந்து நம்மளுக்கு நல்லா எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன சின்ன வடகமாக கூட தட்டி வச்சுக்கலாங்க. இல்லைன்னா ஒரே பிளேட்டில் அப்படியே கூட நீங்கள் வந்து நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஆறுலேருந்து பன்னெண்டு மாதம் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வடகமாக தட்டி வச்சுக்கோங்க. ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு வந்து இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ராகியில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு எலும்பு வந்து நல்லா வலுப்படுத்தி கொடுக்கும். வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து டெய்லி ராகி வந்து ஊற வச்சு அதுலேருந்து பால் எடுத்து கூட நீங்கள் கூழ் காய்ச்சி கொடுக்கலாம். டைம் இல்லாதவங்க இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கூட நீங்கள் அகலமான தட்டில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். மால்ட்டாக செய்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து அகலமான தட்டில் ஒரே இதாக வந்து நீங்கள் காய வச்சு எடுத்துக்கலாம். காய வைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே ஒரு காட்டன் டவல் வந்து போட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து குப்பையெல்லாம் எதுவும் வந்து விழுகாமல் இருக்கும். லேசான டவலாக போட்டு விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து குப்பை எதுவும் விழுகாது. இதை வந்து வெயிலில் வச்சு ரெண்டு நாள் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நாள் வந்து நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. மாவு வந்து நல்லா நம்மளுக்கு காஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை வச்சு குழந்தைங்களுக்கு எப்படி வந்து நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து ஆறு மாதத்து குழந்தைக்கு உண்டான ரெசிபிங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி விட்டுக்கோங்க. ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுறலாம். நல்லா கரைச்சி விட்டதும் இதை வந்து நம்ம வந்து அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே உங்களுக்கு உப்பு தேவைன்னா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இனிப்பு தேவைன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு ஆறுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்காய் வந்துடும். இப்போ இதை வந்து பவுலில் மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். போன் வந்து அவங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம அடுத்ததாக மால்ட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நூறு கிராம் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
கருகிடக்கூடாதுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் நூறு கிராம் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கோங்க. இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதையும் அதே தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூடவே வாசனைக்காக இருபது கிராம் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வேறு ஏதாவது நட்ஸு சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் இதையே தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மாவு வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதையும் ஒரு ரெண்டு மூணு பேட்சாக போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை நம்ம வந்து அதே கடாயில் மாற்றிக்கலாங்க. இதையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க. மாவோட கலரும் மாறக்கூடாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். இப்போ இதை ஒரு அகலமான தட்டில் மாற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக ஆறி வரும். இப்போ இதை நம்ம மாவு ஆறதுக்குள்ளே நம்ம நட்ஸை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நட்ஸ் நல்லா ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இதையும் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து நம்ம ராகி மாவுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஹெல்த்தியான ராகி மால்ட் மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பால் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி மால்ட்டை ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் ஈவினிங் டைமில் கூட கொடுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.